இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உயர்ந்த விருது வாக்கோடு பணி செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு திருமுழுக்கு பெற்றவுடன் தூயாவி அவர் மேல் புறாவைப் போல விண்ணிலிருந்து வந்திறங்கியது. அதைத் தொடர்ந்து ஆவியாரால் சோதனை நேரத்தில் சோதனைகளில் அலகை வென்றபின் தூயாவின் வல்லமையுடையவராய் தமது பணியை தொடங்கினார். இந்த பணியின் விருதுவாக்கு: ஒன்று, ஏழைகளுக்கு நற்செய்தி; இரண்டு, சிறைப்பட்டோருக்கு விடுதலை; மூன்று, பார்வையற்றோர் பார்வை பெறுதல்; நான்கு, ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புதல். இந்த பணிகளின் அடிப்படையில் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு முழக்கமிட்டு அறிவித்தல் நடைபெறுகிறது. இதனால் இயேசு சொல்கிறார், இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. தொடர்ந்து அவர் வாயிலிருந்து அருள் மொழிகளை கேட்ட மக்கள் பாராட்டினர். இயேசுவின் பணி தொடக்க முதலே பல திக்குகளிலிருந்தும் எதிர்ப்பை கிளப்பியது. மேலே நாம் கண்ட எதிர்ப்பு பிற இனத்தவர்பால் கடவுளுக்கு அன்பு உண்டு என்ற செய்தியினால் வந்தது. அன்பார்ந்தவர்களே, அடிமை தலையிலிருந்த யூத மக்களிடம் கடவுள் விரைவில் வந்து உங்களை விடுவிப்பார் என்ற நற்செய்தி அறிவிக்க இறைவன் தன்னை அனுப்பியுள்ளார் என்ற உண்மையை இயேசு உரக்க கூறுகிறார். ஆண்டவரின் ஆவியை பெற்ற இயேசுவின் பணிகளை இன்றைய நற்செய்தி சுட்டி காட்டுகிறது. ஒவ்வொரு ஐம்பதாவது ஆண்டையும் இஸ்ரேலர் யூபிலி ஆண்டாக கொண்டாடினார்கள். அந்த ஆண்டிலே மக்கள் வாங்கிய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன, அடிமைகள் விடுதலை செய்யப்பட்டன.
இயேசுவின் வருகையிலேயே அந்த அருள் தரு ஆண்டு தொடங்கிவிட்டது. ஆனால் மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுத்தன. காரணம் ஒன்று, அவர்களின் ஆணவம். வெளியிடத்திலிருந்து வந்த ஒருவரை ஆசிரியராக ஏற்றுக்கொண்டவர்கள் தங்கள் ஒருவர் வருவதை ஏற்க மனமில்லை. இரண்டாவது, இறைவன் தங்களுக்கு அளித்த கொடைகள் பிறருக்கு பகிரப்படக்கூடாது, அவை தங்களுக்கு மட்டுமே உரியன என்பதில் அவர்கள் உறுதியாய் இருந்தன. மானுடத்தை தன் உருவிலும் சாயலிலும் படைத்த இறைவன் இறை கொடைகள் ஓர் இனத்துக்கு கட்டுப்பட்டதல்ல, மாறாக எல்லாருக்கும் வழங்கப்பட வேண்டியவை, பிற இனத்து மக்களுடனும் பகிரப்பட வேண்டியவை என்பதை எடுத்து எம்புகிறார் இயேசு. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் பணிவாழ்வில் விருது வாக்கை முதலில் தெளிவாக ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் அவர் பணி செய்வார். விருது வாக்கின் அடிப்படையில் செயல்படுகின்ற வேளையிலே பாராட்டும் உண்டு, துன்பம் உண்டு. எல்லாம் பக்குவமாக இறைமகன் இயேசு ஏற்றுக்கொள்கின்றார். நமது வாழ்விலும் உயர்ந்த விருது வாக்கை ஏற்போம், அதன் அடிப்படையில் பணி செய்வோம். அவற்றிலும் மகிழ்ச்சி அனுபவத்தையும் கசப்பு அனுபவத்தையும் உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் உயர்ந்த விருது வாக்கு உள்ளதா? தூயாவின் துணையோடு நான் பணி செய்கின்றேனா? பணி வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது வாழ்விலே உயர்ந்த விருதுவாக்கோடு செயல்படவும், தூயாவின் துணையோடு பணி செய்யவும், பணி வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களை மகிழ்வோடு இருக்கவும் வரம் தாரும். ஆமீன்.